வணக்கம். ஸ்ரீ பக்த ஒஹ்ரு சாவ்கார் இவரின் வரலாற்றை தொடர்ந்து காணலாம். ஒஹ்ரு சாவ்கார் என்னும் வைஷ்ணவ பக்தர் தமது மனைவி கஸ்தூரி என்னும் நற்குண நங்கையுடன் இல்லறம் என்னும் நல்லறத்தை நடத்தி வந்தார். இவர் வாணிபத்தின் மூலம் நிறைய பொருட்களை ஈட்டி வந்தார். அவ்வாறு சம்பாதித்த பொருளிலே அனுதினமும் ஆண்டவனின் அடியார்களுக்கு அமுதளித்து மகிழ்ந்தார். கணவனும் மனைவியும் விருந்தோம்பல் அறம் வளர்ப்பதில் ஒருமித்த மனமுடையவர்களாய் இருந்தனர். ஒருமுறை சாவ்கார் வியாபார விஷயமாக வெளியூர் சென்றிருந்தார். அது சமயம் எம்பெருமான் பக்தனை சோதிக்க திருவுள்ளம் கொண்டு அவரது இல்லத்திற்கு ஒரு ஏழை பிராமணனாக எழுந்தருளினார். கஸ்தூரி அந்தணரை வரவேற்று உபசரித்தாள். அந்தணர் அவளிடம், அடியேன் உங்கள் இல்லத்திற்கு இன்று பாரணைக்காக வந்துள்ளேன் என்று பணிவோடு பகர்ந்தார். உங்களை போன்ற அடியார்களுக்கு அமுது செய்விக்க நானும் என் கணவரும் தவம் இருக்கிறோம். சுவாமிகள் சற்று பொறுத்திருந்தால் சூடாக அன்னம் செய்து விருந்தளிக்கிறேன். யாம் சற்று இளைப்பாறுகிறோம். அதற்குள் நீங்கள் அன்னம் தயாரித்தால் போதுமானது. அடியாரின் மொழி கேட்டு மிக மகிழ்ந்த மங்கை நல்லாள் வீட்டில் குண்டுமணி தானியம் கூட இல்லையே என்பதனை பற்றி கவலைப்படவில்லை. குண்டுமணி தங்கத்தில் மூக்கிலே கிடந்த மூக்குத்தியை விற்று அடியாருக்கு விருந்தளிக்க கருதினாள். நேராக கடைவீதிக்கு சென்றாள். மூக்குத்தியை விற்றாள். வேண்டிய சாமான்களை வாங்கி கொண்டாள். வேகமாக வீட்டிற்கு வந்தாள். அவசர அவசரமாக அமுது செய்து விருந்தினருக்கு பரிவோடு அமுது செய்தாள். அந்தணர் ருசித்து சுவைத்து சாப்பிட்டார். கஸ்தூரியின் அன்பிற்கும் பக்திக்கும் திருவுள்ளம் கனிந்த எம்பெருமான், அம்மணி, உனக்கு சர்வ மங்களம் உண்டாகட்டும். வறுமையையும் பெருமையாய் கொண்டு அடியார்களை பேணும் உனக்கு யாம் அருள் செய்வோம். உமது இல்லத்தில் உள்ள கலங்களில் உனக்கு தேவையான பொன் பொருள் எது வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் கிடைக்கும். அதனை கொண்டு நீங்கள் வளம் பெறுவீர். தீர்க்க சுமங்கலி பவ என்று அனுகிரகித்து மறைந்தார் பெருமாள். ஓரிரு தினங்களில் வியாபாரத்திற்கு சென்றிருந்த கணவன் வீடு திரும்பினார். மனைவி அவரிடம் அந்தணர் வருகை தந்ததையும் அவருக்கு அம்மையார் மூக்குத்தி விற்று போஜனம் அளித்ததையும் கூறினாள். ஸ்ரீ சாவ்கார் சந்தோஷித்து மனைவியை பாராட்டினார். இப்படியாக இத்தம்பதிகளின் இல்லறம் சம்சார சாகரத்தில் சேமமாக சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள் எதிர்பாராமல் சேற்றாடனம் செல்லும் ஒரு பஜனை கோஷ்டி இவர்களது இல்லத்திற்கு வந்தது. அடியவர் அனைவரையும் அன்போடு வரவேற்றார். அடியார் மனைவியிடம், கஸ்தூரி, இத்தனை பேருக்கு எப்படி நாம் அமுது அளிப்பது? விற்பதற்கும் பொருளில்லை என்று கவலையுடன் கேட்டார். அப்பொழுதுதான் கஸ்தூரிக்கு அன்று அந்தணர் வாழ்த்திவிட்டு போனது நினைவுக்கு வந்தது. சுவாமி, உங்களிடம் ஒரு விஷயம் சொல்ல மறந்து போனேன். எனக்கு அப்பொழுது நினைவிற்கு வரவில்லை. அன்று தாங்கள் ஊரில் இல்லாத போது அடியார் ஒருவர் நமது இல்லத்திற்கு விருந்துண்ண வந்தார் என்று சொன்னேன் அல்லவா? அவர் அன்று சொன்னார், அம்மணி, உனது வீட்டில் உள்ள கலங்களில் உனக்கு தேவையான பொழுது பொன்னும் பொருளும் கிட்டும் என்று. மனைவியின் மொழி கேட்டு கணவன் அதிசயித்தார். பக்தர் இருவரும் அவசர அவசரமாக கலங்களை திறந்து பார்த்தனர். உள்ளே பொன் நாணயங்கள் இருக்க கண்டனர். தம்பதியருக்கு உண்டான மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. பிறகு கேட்கவும் வேண்டுமா? அடியார் கடைக்கு சென்றார். வேண்டிய பொருட்களை வாங்கி வந்தனர். அடியார்களுக்கு பருப்பு பாயாசத்துடன் இனிப்பு வகையுடன் அருமையான போஜனம் அளித்தனர். இத்தம்பதியர் இவ்வாறு விருந்தினரை பேணி பலகாலம் நிறைவான வாழ்வை நடத்தினர். தங்கள் வாழ்க்கை வசதிக்காக களங்களில் இருந்து பொன்னை எடுக்கவே இல்லை. வியாபாரத்தில் கிட்டும் சிறிய தொகையை கொண்டே பெரிதும் உவந்து வாழ்ந்தனர்.
இவர்களது பண்பிற்கு பேரானந்தம் கொண்ட பகவான் இவர்கள் இல்லத்தில் எழுந்தருளினார். கணவனும் மனைவியும் பகவானை கண்டு பக்தியில் உருகினர். உள்ளன்போடு அவனது நாமத்தை துதி செய்தனர். எம்பெருமான் அவர்களை திருநோக்கம் செய்து, பக்த சிரோன்மணிகளே, உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் பெருகும், பூவுலகில் பெருமையுடன் வாழ்ந்து எமது திருவடியை அடைவீர் என்று திருவாய் மலர்ந்தருளினார். கணவனும் மனைவியும் இறைவன் எழுந்தருளிய இடத்திலே மணிக்கணக்காக விழுந்து கிடந்தனர். அவர்கள் எழுந்து பார்க்கும் பொழுது அங்கே கற்பக மலரும் துளசி தளங்களும் கிடப்பது கண்டு மட்டில்லா மகிழ்ச்சி பூண்டனர். கணவனும் மனைவியும் மலர்களை கண்களில் ஒற்றிக் கொண்டனர். கேசவா, நாராயணா, கோவிந்தா என்று சொல்லி கணவனும் மனைவியும் துளசியை பிரசாதமாக உண்டனர். மலர்களை தலையில் சூடிக்கொண்டனர். சாவ்காரின் வியாபாரம் பெருகியது, செல்வம் கொழித்தது. அடியார்களும் எப்பொழுதும் அவர்கள் இல்லத்தில் பெருகினர். தம்பதிகள் விருந்தினர்களை பேணி கொண்டாடினர். சாவ்காரும் கஸ்தூரியும் விருந்தோம்பல் அறம் வளர்த்து பலகாலும் ஊரும் உலகமும் போற்றி புகழ பெருவாழ்வு வாழ்ந்தனர். இத்துடன் ஸ்ரீ பக்த ஒஸ்ரு சாவ்காரின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பு ஸ்ரீ பக்த சுசக்ஷாவின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.